ஈச்சம்பழம் வெட்டி சாப்பிடுவோம் வாங்கோ. இந்தாங்க நீங்களும் வாங்க வெட்ட.
இருப்பிடத்தை அந்த சொல்லுவேன்.
என்ன உங்க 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 பாருங்க, உங்க எப்படி இருக்குதாண்டு நீர்க்கா கூட்டம். வணக்கம், யாழ்ப்பாணத்தில் என்ன சொன்னால் இப்போ எங்கேன்னு சொன்னால் சுழிபுரத்தில் இருக்க ஒரு காட்டு பகுதிக்கு போய் கொண்டிருக்கிறோம். என்னோட வந்து அங்கே முன்னுக்கு மயூரன் என்ற ஒரு பொடியனும் மற்ற என் தம்பியும் வந்தவன். ஆட்டுக்குட்டியா ஆட்டுக்குட்டி முட்டை இட்டு ஈச்சம்பழம் தான் வெட்ட போகிறோம். ஈச்சங்காய் சரியோ? ஐயோ இதால் போயிடலாதா? ஆ போயிடாதோ?
இருக்கு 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 அந்த கரையால போய் படிப்போம்.
கரையால் போகலாமோ தெரியாது,
காணி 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 போயில
போயிடாது. இப்போ நாங்கள் தொடர்ந்து அந்த பக்கம் வந்த பாதையால் போய் மற்ற பாதைக்கு போக போகிறோம். ரெட்டை மைனா இருக்குது, போயிடலாம் போல வாங்கோ. ரெட்டை மைனா சும்மா ஒரு பம்பல் நம்பிக்கை இருக்குதானே, ஒற்றை மைனா ரெட்டை மைனாண்டு அதுதான் சொன்னேன். இங்கே விழா மரம், விளாத்தி மரம். இது என்ன என்ன இது அந்த ஊருக்கு பேர்? ஆ இந்த ஊருக்கு பேர் என்ன?
இன்னும் ஒரு
காட்டுப்புலமோ? சரி கொடுங்க. இந்த ஊருண்ட பேர் சுழிபுரம் தான். சுழிபுரத்தில் என்ன ஊருன்னு குக் சின்ன சின்ன கிராமங்கள் இருக்குது நானே. தண்ணி பஞ்சம் போல நெஞ்சு அலைஞ்சு தண்ணிக்கு வந்து அந்த இது விரல்கள் வச்சுக்கணும். ஜாலியோ ஜாலியோ. இதில் பாருங்க, ஒரு என்ன ஒரு அறநறி பாடசாலை போல ஏதோ இருக்குது. உங்க பாருங்க, சொல்ல பென மட்டியால் வரைஞ்சு கேட்போம். அண்ணா இந்த ஊருக்கு என்ன பேர்?
வருத்தோலை.
என்ன பேர் இந்த ஊருக்கு பேர்? வருத்தோலை. இந்த ஊராம் வருத்தோலை. ஏன் வயல்வெளியில் எப்படி இருக்குது? அந்த சட்டப்படி இருக்குது. ஐயோ வருத்தோலை என்ன? ஆ சார் அண்ணா உங்களோட கிராமம் கிராமத்தை பற்றி சொல்ல முடியுமோ?
வா வேற வா வேற.
வருத்தோலை கிராமத்தின் பிரபல்யம் என்னண்டு
அவரை கேளுங்க, அவர் தான் சொல்லுவார்.
சொல்லுவாரோ?
போடையில அவர்
சரி நான் போட்டு வரேண்ணே, நன்றி.
சிக்கல் இந்த இடத்துல இருக்கிறது.
இந்த இந்த வீடியோ போடலாம், கொப்பிரைட் வேணும், கொப்பிரைட்.
ஏ ஓ அதில் பாட்டு பாடுனேன் என்ன? உங்கள் உங்கள் பசுக்கான்று
பாருங்க குளம் மயங்கி
பசுக்கான்று பாருங்க. இங்கே பெய்த மழைக்கு என்ன
குளம் மயங்கிக்குது வேற.
பெய்த மழைக்கு குளம் மாதிரி நிற்குது. மற்ற இந்த கிராமத்துக்கு பேர் சுழிபுரத்தில் வந்து வருத்தோலை என்ற ஒரு கிராமமா, வருத்த ஓலை அப்படி ஒரு உண்மையாக அர்த்தம் எனக்கு தெரியாது. அந்த ஐயாக்கு நான் கதைக்கல. இங்கே ஈச்சம்பழங்கள் இருக்குது, கொஞ்சம் காட்டுப்பகுதி பயம். அன்றைக்கு எங்கே அது உள்ளுக்கு போனாங்க?
இங்க இதை பாருங்க,
ஆ எங்கே அந்த ஈச்சம்பழம் பார்த்தா நீங்கள்?
இங்க இங்க
இங்கேயோ
எல்லா வீடியோ
எந்த பக்கம் தான் போகணும்? இது திருவாடிநிலைக்கு போகிற பாதை. இப்போ பாருங்க, இப்போ வந்துட்டோம். இதுக்கெல்லாம் நம்ம இருக்குது அங்கே ஈச்சம் ஈச்சமேற காடு. ஈச்சம்பழம் பிடுங்கி தான் சாப்பிட போகிறோம். சரி, அதுக்கு தான் வந்து வந்த நாங்கள்.
யானை வீதி குடிக்கணும்.
பாருங்க வந்தோமண்டா இது மயான வீதி புளியந்துறை. ஐயையோ
இவனா கூட்டடே
என்னடா அது நொங்கு வாட்டி குடிச்சிருக்கணும்.
போறாங்க.
இதுக்குள்ள ரங்குவோமோ?
இதுக்காங்க அங்க எங்க முடியுதுன்னு போய் பாப்போம். வேற அங்க போகணும்.
ம் பாருங்க பருந்தானே.
உங்க பாருங்க, உங்க பேருந்து உங்க உங்க சத்தத்துக்கு பிறகு உங்களை கதைக்கிற சத்தத்துக்கு
என்ன சத்தம்? ஆ பயத்தில். இது இங்கே ரெண்டு பாதை பிரியுது.
பதுவா
இதுக்குள்ள இருக்குது அங்கே போய் வெட்டுறது பயம் கோயில் இருக்குது.
பதுவா
பேக்கு கொண்டு கூட வைக்கலாமே சட்டி.
அதான் அதான் கடை புளியந்துற கடை.
அப்போ அதடிக்கு போ.
அதாடி போவோம் வாங்க. உங்க அதான் மயானம்.
இது கோட்டை இருக்கு ஈச்சங்க.
இதால இதான்
போம்பா
அதான் அதாடி போட்டாரு.
புளியந்துரா கடற்கரை, அதாவது சுழிபுரத்தில் இருக்க புளியந்துரா கடற்கரை. நாங்கள் எங்கேயோ சுற்றி எங்கேயோ வந்துட்டோம். வந்தது வந்தது ஈச்சம் பழது.
நான் இதுக்குண்டே தான் பாரு. சத்தியம் நானும் சுடலைக்கு வரேன்.
நானும் இன்றைக்கு இதுக்கெல்லாம் பாரு இப்போ பாரு.
இப்படியே ஓனிங்கன்னா சுடலைக்கு இறங்கி போகணும்.
நாங்கள் இன்னும் நான் வருவோம். இப்போ என்னன்னு சொன்னால் இந்த புளியந்துரா கடற்கரை இந்த சுடலே சுடலே பிறகு தான் காட்டுவேன் கொண்டு போய். இரண்டா சின்ன புடியல் வந்திருக்காங்க கூட பயந்தானே அவே இருக்கும். இதால் போய் கவனம் முள்ளு சரியோ. ஈச்சம்பழம் கவனம் வாரம் நேரவா. ஈச்சம்பழம் வெட்ட போகிறோம் சரியோ. அதில் ஒரு ஐயா ஒரு ஆள் இருக்கார், அவரோட சேர்ந்து பம்பலா வெட்டி சாப்பிடுவோம். கவனம் இதுக்கெல்லாம் தண்ணி நிற்கிறது போல. ஏன்னா இங்கே பாருங்க சேர் இஞ்சா கவன். ஆ இங்கே இந்த பாதையில் போயிடலாம். ஐயா அந்த பக்கம் பெறலாமோ? இதில் விட்டுட்டு போமோ இல்லாட்டி
அதில் விடுங்க.
சொர்க்கம் தான் எப்படி இருக்கான்னு பேர். சுடலைக்கு வந்து சொர்க்கம் பண்ணுறேன் பேர். கோட்டா இருக்கு ஈச்சம்பழம்.
இது என்ன காட்டுங்க?
ம் வாங்கி வாங்க இங்கே எல்லாத்தையும் ஒரு சாய ஒரே இடத்துல விடுங்க கவனமா. ஐயா ஈச்சம்பழம் பட்டலாமோ?
கவனம் பார்த்தபடியே ஈச்சம்பாம்பு கை ஓட்டுறது கவனம். அது வழி நிற்குங்க, இங்கே நிற்க பார்த்து வெட்டுங்க.
பாம்போல் இருக்குமோ?
ஆ பார்த்து கவனமாக வெட்ட வேணும்.
ஆ ஆ நாங்களே அப்படி ஈச்சம்பழம் பட்டி அப்படி யூடியூப் சேனல் ஒன்று செய்கிற மாதிரி வீடியோ எடுக்க தான் வந்தாங்க.
ஆ
அப்போ அப்படி ஐயா எந்த ஊர்?
நாங்கள் சொல்லுகிறோம் ஐயனாவரடி.
ஐயனா கோயில் அடி.
ஆட இவர் ஐயா.
நீங்கள் ஐயனா கோயில் அடியோ? ஆ ஆ
ஐயனாவருக்கு முன்னால் தான் இருக்கிறேன்.
சரி சரி.
சண்முகமூர்த்தியை தெரியுமே? சண்முகமூர்த்தி பாப்பாக்கா கச்சாமிக்கா கச்சா அவன் சொந்தக்காரர் நாங்க.
காரணம் ஓ ஓ ஓ
ஆ
வடலீரப்பே.
ஆ
ஆ
ஏன் ஏன் ஐயா இந்த இந்த இடத்துக்கு அந்த புளியந்துறை என்று வந்தது?
புளியந்துறை பேர் வச்சு விட்டாங்களா அந்த நாளையில இதுதான் சுடலை.
ஆ சுழிபுரத்தில்.
ஆ
அதான் நான் சின்ன புடியெல்லாம் கூட்டிக்கொண்டு போயில அப்புறம் அவங்க இரவில் நித்திரை இல்லையேண்டாமல்.
ஆ ஆ
உங்க இதுக்கு ஒரு இதான் ஒரு
ஐயோ அவனால் வேண்டாம் வேப்பு குழப்பட்டு வரீங்களோ?
ஆட்டை கொண்டும் இல்லையா தான் பாப்பான்னு வந்தாங்க. காடை ஒழிய குலையும் இல்லை இல்லாமல் பத்திரம் பட்டி போட்டாங்க.
ஆ
இதுடைய பார்த்து வெட்டுங்கோ.
பாம்பு நீங்கள்
இங்கே இப்படி போனீங்களாண்டா அவங்க அதுக்கு.
அதெல்லாம் சின்ன சின்ன இது தானே, சின்ன சின்ன அளவான மரங்கள்.
ஆ ஓ அதுக்கு கை வெட்டுறது கவனம். ஓட்டி கையை பிடிச்ச அந்த அதை பயப்பட தேவையே இல்லை.
பாம்பு பாம்பு என்ன என்ன நிற பாம்பு இருக்கும்? பச்சையோ?
அதான் இந்த பச்சில பாப்பான்ட்டு இருக்கிறது எல்லா நேரம் இராது.
ஆ
இந்த கவனமாக பார்த்து வெட்டுங்கோ. ஒரு ஆள் அந்த ஈச்சம் க முள்ளு கைவழியை குத்தம் ஒரு ஆள் ஈ இந்த ஈச்சை பிடிச்சு பிடிச்சு கொண்டு அதுக்கு குப்பை.
தட்டி தட்டி போட்டு போட்டு வரணுமே. அதுதான் ஐயா என்ன ஆடு வளர்க்குறீங்களோ?
ஓ ஆடு நிற்குது.
ஆ ஆ
ஆ அந்த தடியை கொண்டு போய் தடியாரை அமர்த்தி அந்த தடியாரை ஓலையை அமர்த்தி கொண்டு இந்த அதோடைய க கண்டை நான் இப்போ அதில் வரைக்கும் சுவந்து கிடந்த பழம் ம் அப்படி போங்க பார்த்து.
தடியா ஏமாத்தி என்ன? ஆ ஆ அவங்க அதில் இருக்கு இங்கே இதில் இருக்கு. நல்ல நல்ல வளங்க. எவ்வளோ நாள் நீ பழக்கம் உப்பு தண்ணி தெளிச்சு விட்டானே?
உப்பு கொஞ்சம் தெளித்து விட்டா ரெண்டு மூணு நாளையில நிறத்தோடும் கருத்தோடும்.
நல்ல இது என்ன? அது என்ன சத்த ஐயா அதில் நடக்குது? நல்ல ஈச்சம்பழத்தில்
அது சும்மா ஆசைக்கு சாப்பிட்றதானே.
சாப்பிட்றேன். சரி ஐயா. ஐயா நீ வலிக்கிற போறீங்க போல.
ஆமாம் ஆமாம்.
ஒவ்வொரு நாளும் பாருங்களோ?
நான் இன்றைக்கு அஞ்சாறு நாள் வரையில மருமன் தான் பட்டியார் இன்றைக்கு அவர் இல்லை, நான் தான் வந்தது.
ஆ சரி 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 நன்றி ஐயா. கவனமாக போட்டு வாங்க.
பாருங்க
பயமில்லை தானே இதில் நிற்கிறது?
சைக்கிள் அது நிற்கும் சைக்கிள்.
ஆ சரியா. நல்ல இடம் என்ன இது?
ஓ இதெல்லாம்
இதில் சமைச்சு சாப்பிடலாமா கொண்டு வந்து?
கொஞ்சம் இதில் வாரவங்களே இல்லை பீச்சுகளுக்கு அந்த அதில் இருந்து கடற்கரையில் இருந்து சமைச்சு சாப்பிட்டுட்டு போகிறவங்க பாட்டிகள் வச்சு விட்டு
சரி சரி நாங்கள் பம்பை சமைச்சு சாப்பிடுவோம். சரி ஐயா நன்றியா.
இதில் எங்களை பிடிக்கல வருவாங்க.
சரி சரியா. இல்லை அம்மிக்கா கேம்ப் வராது இல்லையா நெஞ்சால?
அது அங்கே கிடக்கு கிடந்தாலும் ஒன்றும் பற அங்கே அது அங்கே சவுக்கடியில் கிடக்கு.
அவங்க தூரம் சவுக்கடியில் அது தூரம் என்ன?
அது அந்த ரோட்டால் போகிறது.
சரி சரி நன்றியா.
இதால் அங்கே அப்படி பார்த்தோன்னே ஓட்டேன் வேறு இந்த
நன்றியா. சரி ஐயா நன்றி.
ஆமாம் ஆமாம்.
பாருங்க, ஈச்சம்பழம் வெட்டுறதுக்கு வந்துட்டோம். ஐயோ சிவராம் கத்தி வச்சு கவனமா அப்படி செய்யக்கூடாது. எதை வெட்டுவோம்?
இதுல இதுல மட்டும்
பாம்பு நிற்கும். மற்ற அவர் சொன்ன ஐயா சொன்ன மாதிரி இல்லை, பாம்பு நிற்கும் சில போல. ஈச்சம் பாம்பு என்ன ஈச்சம் மரம் இல்லையல்லோ?
இல்லை.
எப்படி வெட்டுவோம்? ஒரு ஒரு வேணா கொட்டுன்றது. இதான் வந்து ஈச்சம் பழம், ஈச்சம் காய் என்ன இனிதான் பழுக்கும்.
ஆ உப்பு தண்ணி விடுங்க.
எப்படிங்க நான் வெட்டுறேன்? கொண்டு வட்டியாச்சு போல. ஆ ஈச்சம் முள்ளு குத்தி போட்டு கடுக்குமுடா. ஈச்சம் முள்ளு குத்தி போட்டு காய படுக்கும்.
அதான் நான் அந்த அதான் அந்த
அடுத்தது பட்டி போட்டோம் ஈச்சம் காய். இதைத்தான் கொண்டு போய் முத்தல் இல்லை முத்தல் எங்க அங்காளி பக்கம் போய் பார்ப்போம். இதில் ஒன்று இருக்கானே, இது
இது இது வேற எங்கால எல்லாம் வெட்டி போடிடுமாங்க.
பார்ப்போம். இந்த பக்கமெல்லாம் வெட்டி இருப்பினா எதுக்கும் போய் பார்ப்போமே. இங்கே பாருங்க, ஈச்சம் காடுன்றே சொல்லலாம். முதல்ல காடுகளை காட்டி இங்கே இதுக்கு பாம்பு நிற்கும், பச்சை பாம்புன்றா.
போவாங்க. பாம்பு
இங்கே அதில் மேலே பச்சையாக இருக்கு பாருங்க, பச்சை கே மாதிரி.
இது பயங்கரம்.
அது பிஞ்சு கீழே இப்போ முத்தினது. இது முத்தினது.
இல்லை சொல்லிட்டாங்க.
டேய் கவனம், சும்மா அங்கேயாலும் நின்று பாம்புகள் வந்து வரும். நீங்கள் ஒரு சைக்கிளை பாருங்க, கவனமே.
தனியாக நிற்க மாட்டேன்.
இதெல்லாம் நிற்க போகிறோம். அதான் போகல பார்ப்போம். இங்கே பயமாக தான் கூட இருக்குது இந்த பக்கமே. இதுக்குள்ளுக்கு நிறைய இருக்குது, போய் பிடுங்குறது கொஞ்சம் பயம். பாம்பு கீழே நிலங்களுக்கு என்னட்டாலும் தெரியாதேண்டா. நீங்கள் கவனமாக நில்லுங்க, நான் போட்டு வரேன். இதுக்குள்ள தண்ணி தேங்கி நிற்கிறது போல. மழை வந்து அங்கே பாருங்க, ஒரு குட்டை மாதிரி சின்ன அந்த குளம். இதான் வந்து விடத்தல் மரம் போல. ஓ விடத்தல் தானே. ஓ எள்ளிலும் சிறிய இல்லை, விடத்தல் தானே. ஓ விடத்தல் மரத்தின் காயை பாருங்க. இங்கே ஒரு பூச்சி ஒன்று நிற்கிது. என்ன பூச்சி வந்து என்ன பூச்சியை பாருங்க, ஒரு பட்டியை காட்டுறேன். அப்புறம் அது சின்ன பொடிக்கலோட வந்தது சிக்கல் வந்தாலும் காட்டு பகுதி என்றே சொல்லலாம். பாருங்க எப்படி இருக்கும். ரெண்டு மூணு குழா வெட்டி போட்டு விளைக்கிறோம். பருந்து பறக்குது. பனை மரங்களை பாருங்க. மழை வந்தால் இதுக்குள்ள ரங்கி நிற்கல. அது அவ்வளோத்துக்கு ஒரு ஒரு தண்ணி ரம்பி நிற்கக்கூடிய ஒரு இடம். இங்கே இஞ்சால் பக்கம் காடு. ஆனால் இங்கே ஈச்சம் ஈச்சங்க ஈச்சங்காய் தெரியுதோ? பருந்து நிற்கிது பாருங்க. பருந்து இந்த சத்தம் கேட்குது. பருந்து டேய் பருந்து நிற்குதாடா. அப்போ இது எங்கே போகுதுண்டு? இது கொஞ்சம் பிஞ்சு.
ஈச்சம் பாருங்க, அந்த பிஞ்சு பதம், பிஞ்சுன்னு சொல்லல, இட இடப்பதம். அதுக்குள்ள இது நின்றது வேண்டாம். எனக்கு எனக்கு பிரச்சனை இல்லை. அப்புறம் என்னோட வந்தவ அங்கே நிற்கிறேன். அப்புறம் அவையில் எப்படி வீட்டு அவன் வீட்டுக்கு பத்திரமா கூட்டி கொண்டு விடணும். பாருங்க பனைமர காடு. குருவி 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 குருவி. சில இதுக்குள்ள குருவி குருவி கூடுதல் இருக்கும். இதான் பிரண்டை பாருங்க, அந்த பிரண்டை பிரண்டை செடி. ஈச்சம் வா முள்ளு செருப்பில் முள்ளு குத்தி போட்டு கடவுளே. என்னன்னு சொன்னால் ஈச்சம் அதாவது முத் ஒரு முத்தின பதம் பதம் வந்து கொண்டு உப்பு தண்ணியில் வந்து தெளித்து விட்டா இல்லை ஊற ஊற விடுறதில் தெளித்து விடுறது உப்பு தண்ணியை. அப்படி தெளித்து விட்டால் கிட்டத்தட்ட ரெண்டு இல்லை மூணு நாளில் வந்து பழுத்து போடும். பழுத்தா வந்து கருப்பு நிறத்தில் வரும். சரியோ, அது நல்ல ருசியாக இருக்கும். இந்த இடத்த பாருங்க என்ன வடிவாக இருக்குதுன்னு சொல்லி. இங்கே இருக்குதா? இதை மட்டும் குள்ள குள்ளையா முந்திரிக்க நிறைய நிறைய சுத்தி வா. அதெல்லாம் வேணாம் வேணாம். டேய் இப்போ நீ முள்ளு நான் நான் அதான்டோ ஒரு பக்கம் ஆ பக்கம் ஒரு பக்கமாக சீவடா சீவ அப்படி இழுத்து சீவி தூரம்
இந்த இந்த ஊகதி ஓ இது
வேணாம். மற்றவங்க மாட்டிக்குது
இப்போ இது முள்ளு.
வேணாம். ஆ எங்கே அங்கே வச்சுனா தென்னை காட்டை அமைஞ்சு பாருங்க.
என்ன காட்டும் என்ன காட்டும்?
இதான் பாருங்க ஈச்சங்குழாய். ஆனால் பழுக்கிற பதம் முத்தேரியடா
ஆ சரி, நீ உப்பு தண்ணியில் வைக்க முத்தும்.
முத்து உப்பு தண்ணியில் வைக்க அதே முத்தினது அங்கே இருக்குண்ணா. அங்கே அந்த பக்கம் தானே பார்த்துனாங்கண்ணா முத்தினது. முக்கிட்டா இருக்குடா முத்தினது. நிறைய பிரச்சனை இது என்ன
சரி, முள்ளு குத்தாம இந்த அழுது ஒன்னிப்பேன்.
கவனமே இங்கே முள்ளுக்காக பட்டுறது கஷ்டம்.
ஓ ஓ இதை இப்படி கையால் பிடிச்சி வச்சேன்.
எப்படி இங்கே வந்த அநீதை வெட்டு கவனம் அமர்த்தினா எல்லாம் போகணும் போல.
இதடா முள்ளு, இதடா முள்ளு,
முள்ளு இல்லை முத்தின
எங்க இருக்கு முள்ளு?
சின்ன கத்திக்கணும்னா முக்கி இருப்போம் வேண்டாம்.
நிற்கும்.
எப்போ கடுக்கு தெரியல.
இதடா முள்ளு. சரி, இதெல்லாம் முள்ளு வாங்கிட்டு இப்போ இதானா இது இதுதான் இதெல்லாம் இப்படி கையை இப்படி வச்சுட்டு
இதெல்லாம் முத்தினது என்ன முத்தினது இப்படி தான் இருக்கு வேணா. இங்கே இந்த முள்ளு தான் குத்தினா கடுக்கு வேணாம். மற்றது
அங்கே இருக்குதா?
எங்கே இதில் வைப்போம் பாருங்க.
ஆ
இவ்வளோ ஒன்று ரெண்டு மூணு நாலு குள்ள வட்டி போட்டோம். ஈச்சம்பழம் எல்லாம் பட்டி போட்டோம். உண்மையாக கத்தியை காட்டக்கூடாதுன்னு ஆக்களுக்கு காட்டுற சரியில்லை, சும்மா வச்சுருக்கோம், பிரச்சனை இல்லை.
ஆ
இப்போ என்னென்னு சொன்னால் பாருங்க, ஈச்சம்பழம் எல்லாம் பட்டி ஈச்ச பழம் இல்லை ஈச்சங்காய். இனி இதை கொண்டு போய் வச்சு உப்பு தண்ணியில் போட்டு பழுக்க வைப்போம். என்ன உப்பு தண்ணியில் இன்றைக்கு தெளித்து விட்ட உப்பு தண்ணியை அப்புறம் ஒரு எத்தனை நாளில் வேண்டும்,
ஆ ஒரு மூன்று நாள்
மூன்று நாள் ரெண்டு நாளில் வந்து பழுத்து போடும். சரியோ, நல்ல ருசியாக இருக்கு உண்மை. அஞ்சு பாருங்க, நீங்களும் எப்படி வந்து வெட்டி சாப்பிடுங்கோ. அஞ்சாம் மாத கடைசியில் அஞ்சாம் மாத கடைசியெல்லாம் முடிஞ்சு போடும்.
ஆமாம், இனி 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 சீசனத்து போகுது.
அஞ்சாம் மாதம் அதாவது வந்து நாலாம் மாத கடைசிக்கும் அஞ்சாம் மாத கடைசிக்கும் இடையில வந்து ஆறாம் மாத தொடக்கங்களும் இடையில இதெல்லாம் காய்ச்சி பழுத்து எல்லாம் முடிஞ்சு போடும். இதுக்கு பிறகு இந்த காலம் இது அந்த பிரயாணம் இதெல்லாம் நீங்கள் தேடினா கிடைக்கல. ஒரு வருஷத்தில் ஒருக்கத்தான். இஞ் அதாவது யாழ்ப்பாணத்தில் வந்து ஈச்ச மரம்னு சொன்னால் இதுதான்.
ஈச்சம்பழம் சாப்பிடாமாங்க.
என்னது ஈச்ச மரம்? இவர இவராம என்ன செய்றீங்க?
அவரை கத்தி திட்டுறார்.
இங்கே இப்படி சின்ன பட்டா கூட கொண்டு போகிறது கஷ்டம்.
ஓ, இந்த முள்ள பார்த்தோம்.
சரி வச்சிருங்கோ. ஐயோ எல்லாருக்கும் மிக்க நன்றி. இன்னொரு காணொலியில் சந்திக்கிறேன். சரியோ, இவருக்கு எல்லாருக்கும் நன்றி. சிவராம் இவருக்கு நன்றி. உனக்கு என்ன பேட்டா?
மயூர முரளி முரளி.
கும் மயூரன். மயூரன். சரி, எல்லாருக்கும் நன்றி.